என்னுடைய பெயர் எஸ் யோசுவா. அதிகமாக இஸ்லாமியர்கள் தொழுகை ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஐந்து முறை தொழுகைக்கு போக வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை அனை அனைத்து இஸ்லாமியர்களும் பல பல சிலர் மாத்திரம் அதை கடைபிடிக்கிறார் கடைபிடிக்கிறார்கள். சிலர் வந்து அதை வந்து கடைபிடிக்கிறது கிடையாது. ஸோ இது வந்து இஸ்லாமிய தொழுகையை கடை ஒரு நாளைக்கு ஐந்து முறை கடைபிடிக்காததால் அது எங்களுக்கும் கடினமாக ஒரு இந்த இஸ்லாமியர் கட நடைமுறைகள் ஒரு கடினமான ஒரு இதுவாக தோன்றுகிறது.
கரெக்ட்.
இப்போ இஸ்லாமியர்கள் இதை
இப்போ இஸ்லாம் கடினமானதான்னு கேட்குறீங்க.
கடி கணிய அனைத்து கடமைகளும் கடினமானவைகளா?
ஆ, யோசுவா அவர்கள் கேட்கின்ற கேள்வி மிக நியாயமானது.
அதை பற்றி விளக்கி தரும்.
இதில் முஸ்லீம்களுக்கும் கொஞ்சம் படிப்புன்னு இருக்குது, தொழாத முஸ்லீம்களுக்கும் கொஞ்சம் படிப்புன்னு இருக்குது. நீங்கள் தொழாதனால பிரதிபலிப்பு எங்கே போகுது பாருங்க. இப்போ இஸ்லாமே கடினம் என்கின்ற அளவுக்கு அது போய்விட்டது. ஆக சகோதரர் யோ யோசுவா அவர்கள் கேட்கின்ற கேள்வி, உங்களில் பல பேர் தொழுகிறது இல்லையா, அப்போ இஸ்லாம் கஷ்டமாக இருக்க போய் தான் தொழாமல் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறார் அவர். முதலாவதாக எத்தனை சதவீதம் தொழுகிறார்கள், எத்தனை சதவீதம் தொழவில்லை என்றதெல்லாம் எந்த புள்ளி வரவும் நம்மிடத்துல இல்லை. பள்ளி வாயிலுக்கு வராமல் இருக்கலாம், வீட்டில் தொழலாம், அலுவலகத்தில் தொழலாம், இப்படி எங்கேயா தொழுது கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த தொழாதிருப்பவர்கள் தொழுகை கடினம் என்ற காரணத்தினால் தொழாமல் இருக்கவில்லை, அலட்சியத்தினால் தொழாமல் இருக்கிறார்கள். என்ன தொழுகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு நேர ஒரு தடவை தொழுவதற்கு ஐந்து அல்லது ஏழு நிமிடம் ஆகலாம். ஐந்து நேரம் தொழுகிறதுக்கு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆகலாம், முப்பது நிமிஷம் ஆகலாம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பது நிமிஷம் கிடைக்கலையா ஒருத்தனுக்கு? அவ்வளோ பெரிய விஷயமா அது? தினத்தந்தி பேப்பர் படிக்கிறதுக்கு, தொலைக்காட்சி பார்ப்பதற்கு, வம்பு பேசுவதற்கு, இதற்கெல்லாம் நேரம் கிடைக்குது. ஆனால் இறைவனை தொழுவதற்கு முப்பது நிமிடம் கிடைக்கவில்லை என்றால் அது ஏற்றுக்கொள்ள தகுந்ததா இல்லை. அது கடினத்தின் காரணமாக அல்ல, இறை விசுவாசத்தில் ஏற்பட்டிருக்கிற பலவீனம், இறைவன் மீது கொண்ட பக்தியினுடைய குறைவு, அதுதான் அதற்கு காரணம். ஏனென்றால் மனிதனுடைய சுபாவம் உடனடியாக என்ன லாபம் கிடைக்கிறதோ அதை பற்றி அதிகமாக சிந்திப்பான். கொஞ்சம் லேட்டா வர்றது, இது மறு உலகம் சொல்றான், தொழுதா மறு உலகத்தில் நன்மை கிடைக்குமா, அது எப்போ வருமோ? இந்த உலகமெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் இறந்த பிறகு உலகத்தை இழப்பி அப்போ சோனம், அந்த சோனம் வேண்டாயா, இப்பவே சோனத்தை காட்டுன்றான் இவன். இந்த உலகத்துல எனக்கு சோனம் கிடைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா பாருன்றான். இந்த இறை பக்தியில ஏற்பட்டிருக்கின்ற ஊனம், பலவீனம், இதுதான் காரணம். எந்த கடமை எடுத்து, இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு கடமை எடுத்துக்கொள்வோம். ஜக்காத் என்று ஒரு கடமை இருக்கிறது. எத்தனை சதவீதம் கொடுக்க சொல்லியிருக்கு? எல்லா செலவுகளும் போக உங்ககிட்ட கொஞ்சம் மிஞ்சி இருந்தா ரெண்டரை சதவீதம் கொடுன்று.
இது ஒரு பெரிய தொகையா? இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ரெண்டரை சதவீதங்கிறது ஒன்றும் இல்லை. இன்கம் டேக்ஸை விட பல மடங்கு குறைவு இல்லையா? குறைந்தது பத்து சதவீதம் அங்கே கொடுக்க வேண்டும். இங்கே ரெண்டரை சதவீதம் தான் சொல்லியிருக்கு. ஆக கொடுக்க மனசு இல்லை. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனம் இல்லை, அதான் காரணம். சரி, நோன்பு நோக்க சொல்லியிருக்கு, என்ன பெரிய கஷ்டம்? அது கஷ்டமா இருந்தால் குழந்தைகள் நோன்பு நோட்டிருக்குமா சொல்லுங்க? ஏழு வயது குழந்தைகள், எட்டு வயது குழந்தைகள் நோன்பு நோக்கின்றன. வயது முதிர்ந்தவர்கள் நோன்பு நோக்கிறார்கள். அது மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாத இருந்தால் அவர்கள் நோன்பு நோற்றிருப்பார்களா? இல்லை. ஆக இறைவனை மிக தெளிவாக சொல்கிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஹா. உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத எந்த சுமையையும் இறைவன் உங்கள் மீது சுமத்துவதில்லை. இறைவன் நம்மை படைத்தவன். நம்முடைய பலம் பலவீனம் எல்லாம் அவனுக்கு தெரியும். மனிதனால் எவ்வளவு சுமைகளை தாங்கிக் கொள்ள முடியும், எவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதெல்லாம் அவனுக்கு தெரியும். ஆகவே மனிதனால் தாங்கிக் கொள்ள முடிந்த சுமைகளைத்தான் நம் மீது அவன் சுமத்துகிறான். ஆகவேதான் இஸ்லாத்திற்கு ஒரு பெயர் தீனே ஃபித்ரத் என்று சொல்வார்கள். ஃபித்ரத் என்றால் இயற்கை மார்க்கம், a natural religion. Natural religion என்றால் மனிதனுடைய இயற்கையோடு ஒத்துப்போகிற மார்க்கம். இயற்கைக்கு ஒவ்வாத எந்த கருத்துக்களையும் இஸ்லாம் சொல்வதில்லை. உதாரணத்திற்கு துறவரம் என்று இருக்க வைத்துக் கொள்ளுங்கள். இஸ்லாம் துறவரத்தை சொல்வதில்லை, மனிதனுடைய இயற்கைக்கு எதிரானது. அப்படியே துறவரத்தை மேற்கொண்டாலும் சமுதாயத்திலே மிகச் சிலரால் point one percent, point nought five percent அவங்களால தான் பின்பற்ற முடியும். இஸ்லாம் துறவரத்தை ஒருபோதும் வலியுறுத்தி மனிதனுடைய இயற்கைக்கு எதிரானது. தன்னைத்தானே வருத்திக் கொள்ளுதல், இதற்கு இஸ்லாத்தில் இடம் கிடையாது. இறைவ வணக்கம் என்ற பெயராலே தன்னுடைய உடம்புகளிலே காயத்தை ஏற்படுத்திக் கொள்வதோ தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக் கொள்வதற்கோ இஸ்லாத்தில் இடம் கிடையாது. மருத்துவம் பார்க்காமல் இருப்பதற்கு இஸ்லாத்தில் இடம் கிடையாது. ஆக தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக் கொள்கின்ற எந்த காரியத்தையும் இஸ்லாம் மனிதன் மீது விதிப்பதில்லை. எவற்றையெல்லாம் மனிதனாலே தாங்கிக் கொள்ள முடியுமோ அந்த விஷயங்களை மட்டும்தான் இஸ்லாம் அவன் மீது சுமத்துவதாக இஸ்லாம் கடினமானது என்ற வாதத்தை நம்மாலே ஏற்றுக்கொள்ள முடியும். கட்டுப்பாடுகள் வேண்டும் மனிதனுக்கு. கட்டுப்பாடுகள் எல்லாம் சுமைகள் என்றால் எப்படி? நீங்கள் வாகனத்திலே போகிறீர்கள், டிராபிக் ரூல்ஸ் இருக்கத்தானே செய்யும். நான் இஷ்டப்படியெல்லாம் போவேன், எப்படி வேணாலும் போவேன்னா அது விபத்துல தான் முடியும். கட்டுப்பாடு என்பது வேறு, கடினம் என்பது வேறு. கடினம் என்றால் நீங்கள் ரோட்ல போறீங்க, ரோடு குண்டும் குழியுமா இருக்கு, ஒரே கரடு முரடா இருக்குன்னா அது கஷ்டமான பயணம். ஆனால் கட்டுப்பாடுகள், டிராபிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், போக்குவரத்து விதிகளை எல்லாம் கட்டுப்பாடு என்று சொல்ல முடியுமா? அதே போல இஸ்லாம் மனிதனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்காக ஆங்காங்கே சில விதிகள், இப்படி போ, இப்படி போ, இப்படி போ. சிலருக்கு இது பிடிக்கல, என்ன நான் என் இஷ்டப்படி சம்பாதிப்பேன், இஷ்டதெல்லாம் சாப்பிடுவேன், எது வேணாலும் செய்வேன், இது என்ன, இது ஒரு சுமையாக இருக்கிறது, இஸ்லாம் ஒரு சிறைச்சாலையாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம் அவர்கள். கட்டுப்பாடுகள் என்பது வேறு, கரடுமுரடாக இருப்பது என்பது வேறு. ரெண்டுக்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்திலே பல ஏற்பாடுகள், மனிதனால் சில விஷயங்களை தாங்கிக் கொள்ள முடியாத போது சில ஏற்பாடுகளை இஸ்லாம் செய்கிறது. உதாரணத்திற்கு கடமைகள் ரெண்டு வகைப்படும் இஸ்லாத்தில்.
கட்டாய கடமைகள், விருப்ப கடமைகள், ஆப்ளிகேட்டரி அண்ட் ஆப்ஷனல். சில விஷயங்களை செய்து ஆக வேண்டும். ஐந்து நேரம் எல்லாரும் தொழுதாகணும். அதுக்கு மேல உபரியா தொழுறது அது அவன் அவன் இஷ்டம். ராத்திரி பூரா நின்று வணங்கி அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வணங்காமல் இரு. முப்பது நோன்பு எல்லாரும் நோற்றாக வேண்டும். அதற்கு மேல உபரியான நோன்பு அவனுடைய இஷ்டம். அதையெல்லாம் இஸ்லாம் அவன் மீது திணிப்பதில்லை. ஆக கட்டாயம் செய்ய வேண்டிய கடமைகள், உபரியாக செய்ய கடமைகள் என்று பிரிக்கிறது. கட்டாய கடமைகளை கூட செய்ய முடியாதவர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கிறது. பயணத்தில் இருக்கிறான் ஒருத்தன், நோயாளியாக இருக்கிறான், அவனுக்கு நோன்பு கிடையாது. கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறாள் அல்லது குழந்தைக்கு பால் கொடுக்கிறாள், அவளுக்கு நோன்பு கிடையாது. இப்படி எத்தனையோ விஷயங்கள் விதிவிலக்கு அளிக்கிறது. சில உணவு கட்டுப்பாடுகள் எடுத்துக்கொள்ளுங்கள். பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாது, ரத்தத்தை சாப்பிடக்கூடாது, தானாக செத்ததை சாப்பிடக்கூடாது, இஸ்லாமிய விதிகள். இதற்கு கூட இஸ்லாம் விதிவிலக்கு அளிக்கிறது. உங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய ஒரு தருணம் ஏற்பட்டால் இவற்றை கூட நீங்கள் புசிக்கலாம். அதற்கு சில நிபந்தனைகளை போட்டு, வரையறைகளை போட்டு இவற்றை புசிப்பதற்கும் உங்களுக்கு அனுமதி இருக்கிறது என்று சொல்லுகிறது. ஆக இஸ்லாம் மனிதனுக்கு மிக எளிமையாகத்தான் இந்த மார்க்கத்தை ஆக்கி வச்சு. கட்டுப்பாடு இல்லாதவர்களுக்கு இது வேண்டுமானால் கடினமாக தெரியலாம். கட்டுப்பாடை விரும்பாத மாணவர்களுக்கு ஆசிரியருடைய கட்டுப்பாடு எப்படி கடினமாக தெரியுமோ அதே போல எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில யாருமே குறுக்கிடக்கூடாது, நான் சுதந்திர மனிதன், எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று எண்ணுபவர்களுக்கு இது கடினமாக இருக்கலாம். கட்டுப்பாடு, டிசிப்ளின்டு லைஃப், கட்டுப்பாடோடு வாழ வேண்டும் என்பவர்களுக்கு இதுதான் பிடித்தமான மார்க்கமாக இருக்கும் என நான் கருதுகிறேன்.